இன்னைக்கு அட்டகாசமான புரோட்டின் சத்து நிறைஞ்ச ஒரு தோசை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுல்ல 1 கப் பச்சை பயிறு, 1 கப் கருப்பு கொண்ட கடலை, 1 கப் கருப்பு உளுந்து. இதை வந்து தோலெல்லாம் எடுக்க தேவையில்ல, அப்படியே போட்டுடலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம கிரைண்டரில் தான் அரைக்கணுன்றதுல மிக்சி ஜார்லேயே சூப்பராக அரைஞ்சு வந்துடும். பாருங்க, தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். நான் எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கரைச்சி வச்சிடலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நம்ம புளிக்க வைக்கக்கூடாது. புளிக்க வச்சோம்னா இதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் போயிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அதை மட்டும் கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துட்டு நீங்கள் தோசை ஊற்ற ஆரம்பிச்சு. இது ரொம்ப மெலிசாலாம் ஊற்ற முடியாது, கொஞ்சம் திக்காக தான் வரும். இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக எண்ணெய்லாம் சேர்க்காதீங்க. எண்ணெய் சேர்த்திங்கன்னா அதோட சத்து எல்லாமே நமக்கு வேஸ்ட் ஆன மாதிரி ஆயிரும். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான தோசை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இல்லை புரோட்டீன் சத்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. பசங்க பயிர் சாப்பிடலன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதுக்கு நான் தேங்காய் சட்னி தாங்க பண்ணியிருந்தேன். காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thank you.